நெல்லை காந்திமதி யானையின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அமுல் ஜெயசிங் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெயசிங், இந்த நிகழ்வுல எவ்வளவு எண்ணிக்கையிலான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்துகிட்டாங்க, விவரங்கள்.
யானை காந்திமதி வயது முதிர்வு காரணமாக மூட்டுவலி பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்த நிலையில் இன்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. இதை அறிந்த பக்தர்கள் மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். தமிழ்நாட்டில் கோயில்களுடன் அதன் யானைகளும் பிணைக்க முடியாத பந்தத்தில் இருக்கிறது. இந்த நிலையில் நெல்லையப்பர் காந்திமதி யானை வயது மூப்பு காரணமாக உயிரிழந்தது. தொடர்ந்து இந்த யானையானது 1985ஆம் ஆண்டு நன்கொடையாளர்கள் மூலம் கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. காந்திமதி யானைக்கு 56 வயதாகும் நிலையில் கடந்த 5 ஆண்டுகளுக்கும் மேலாக யானை காந்திமதி யானைக்கு மூட்டு வலி தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளுக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டு வந்தது. கடந்த ஒரு மாத காலமாக மூட்டு வலி அதிகமானதால் மருத்துவரின் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்த காந்திமதி யானை அதாவது நிற்க இயலாமல் நின்றவாறே தூங்கி அன்றாட பணிகளை மேற்கொண்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று ஜனவரி 11 அதிகாலை யானை காந்திமதி படுத்து உறங்கியது. இதையடுத்து காலை அது மீண்டும் எழ முடியாமல் சிரமப்பட்டதால் உடனடியாக நேற்று நெல்லை அரசு கால்நடை மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் மற்றும் வனத்துறையினர் மருத்துவர்கள் அந்த குழுவானது கோயிலுக்கு வரவழைக்கப்பட்டன. காந்திமதி யானை பல நாட்களாக நின்றபடி தூங்குவது போன்ற அனைத்து செயல்களையும் செய்து வந்த நிலையில் எழுந்து நிற்க முடியாத சூழ்நிலையில அந்த கிரேன்கள் மூலம் தூக்கி அதற்கு நடைபயிற்சி கொடுக்கப்பட்டது. 5 நிமிடம் மட்டும்தான் அந்த நடைபயிற்சி கொடுக்க முடியாது. யானையால் தொடர்ந்து நிற்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதால மீண்டும் படுத்து உறங்கியது. படுத்து உறங்கிய யானை காந்திமதி இன்று காலை அதிகாலை லேயே உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. 7:20 மணிக்கு தான் யானை பாகன் கோவில் நிர்வாகத்திற்கும் தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் அடிப்படையில மருத்துவர்கள் குழு வந்து சோதித்து பார்க்கும் பொழுது யானை வந்து உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தன. அந்த தகவலை அறிந்ததும் யானை பாகன்களும் கோவில் நிர்வாகத்தினர்களும் அர்ச்சகர்களும் இதற்கு முன்பாக யானை என்று கொண்டு வந்து விட்டவர்களும் எல்லோருமே வந்து யானைக்கு பார்த்து அந்த அழுத காட்சிகளை நம்மளால காண முடிந்தது. அதற்கு அடுத்தபடியாக யானைக்கு தேவையான அனைத்து பூஜைகளும் செய்யப்பட்டு தொடர்ந்து கிரேன்கள் மூலம் லாரியில் ஏற்றப்பட்டு 4 ரத வீதிகளிலும் பொதுமக்கள் படைசூழ யானையானது ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. யானையானது 4 ரத வீதிகளிலும் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோவில் நிர்வாகத்திற்கு கோவிலுக்கு சொந்தமான நெல்லைக்கு அருகில் உள்ள நெல்லையில் உள்ள தாமரை குளத்துல குழி தோண்டப்பட்டு அடக்கம் செய்யும் பணிகளுக்கான மும்முரமாக நடந்து வந்தது. இந்த நிலையில முதலாவது தோண்டிய குழியில வந்து அடக்கம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டனால மீண்டும் ஒரு முறை குழி தோண்டப்பட்டு 15 அடி ஆழத்திற்கு குழி தோண்டப்பட்டு அந்த யானை வந்து குழி தோண்டப்பட்டது. தொடர்ச்சியாக பல்வேறு அதாவது நமது அமைச்சர், அதாவது திருநெல்வேலியோட பொறுப்பு அமைச்சர் KN Nehru, collector Karthikeyan உள்ளிட்ட பல்வேறு அரசு அதிகாரிகளும் யானைக்கு வந்து அஞ்சலி செலுத்திய அந்த காட்சிகளையும் நம்மால காண முடிந்தது. தொடர்ச்சியாக ஆட்சித்தலைவர் கார்த்திகேயன் முன்னிலையில யானைக்கு வந்து உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு சரியாக ஒரு 4:35 மணியளவில் யானை காந்திமதி நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதன் பிறகு பக்தர்கள் வந்து மலர் தூவி அவர்கள் யானைக்கு வந்து இறுதி அஞ்சலியை வந்து செலுத்தியது. இந்த நிகழ்வு வந்து ஒரு சோகத்தை வந்து நெல்லை மாவட்டத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.